வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் ஒன்று, மானாவாரி விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு லேண்டாட் இருக்குதுங்க. இந்த எம்டி லேண்ட் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டாக தான் இருக்குது. இந்த இடத்த பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, இல்லை ஆடு மாடு பண்ணை, கோழி பண்ணை, இது மாதிரி இல்லை வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த இடத்த ரெடி பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்டி லேண்டு தான், தரிசு நிலமாக தான் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 12 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் 500 மீட்ரு தொலைவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு மண் பாதையில் 500 மீட்ரு வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் இருக்குதுங்க. 3 ஏக்கருமே மிக சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வேடச்சந்தூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. ஒட்டஞ்சத்திரத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 12 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குது. அது போக மின்சார வசதி 5 HP மின்சார வசதி இருக்குதுங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுனா கூட இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். போஸ்டெல்லாம் தெரியுது பாருங்கள். ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அது போக விவசாயம் பண்ணுறதுக்கு இது மாதிரி பயன்படுத்துறதுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் பயன்படுத்தினாலும் பண்ணிக்கலாம். இந்த இடத்த சுற்றியுமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கெலாம் இந்த இடத்த ரெடி பண்ணி வச்சு கூட பண்ணிகிட்ருக்காங்க விவசாயம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடச்சந்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவில் கடைசியில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், கான்டாக்ட் நம்பர். அந்த நம்பருக்கு கூட கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குதுங்க. 5 HP பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இருக்குது. கிணறு இருக்குது இந்த இடத்துல. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் தரேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், கீழே தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.